தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு ஆசிரியப்பாவினுடைய இனங்கள்ல உதாரண பாடல்கள் குறித்து தான். ஆசிரியப்பாவினுடைய இனங்கள் மூன்று அப்படின்னு கடந்த காணொளியில பார்த்தோம். அதாவது ஆசிரிய தாழிசை, ஆசிரிய துறை, ஆசிரிய விருத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றில் முதலாவதாக இருக்கக்கூடிய ஆசிரியப்பாவில் ஆசிரிய தாழிசைக்கான உதாரண பாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆசிரிய தாழிசைனா என்னன்னு சொல்லி நம்ம கடந்த காணொலியிலே பார்த்தோம். நான்கு சீர்களோ அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அடிகள் வந்து அளவுத்து வந்தால் அதற்கு பேரு ஆசிரிய தாழிசை. இது ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கையும் வரலாம், அடி ஒத்து தனியாக தாழிசை பெற்றும் வரலாம் அப்படின்னு சொல்லி கடந்த காணொலியில பார்த்தோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இங்க பாருங்க, ஆசிரிய தாழிசைக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு பாடல் கொடுத்துருக்காங்க. அதுல முதல் எடுத்துக்காட்டை கவனிங்க. வானுற நிமிர்ந்தனை வையகம் அளந்தனை பால்மதி விடுத்தனை பல்லுயிர் ஓம்பினை நீல் நிற வண்ணன் நின் நிறை கழல் தொழுதம் என்று காக்கும் கடவுளாகிய திருமாலினுடைய இரண்டு இணை அடிகளை நாங்கள் தொழுதோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலினுடைய மைய கருத்து. இதுல பாருங்க, எப்படிப்பட்ட மாயவனை, இது பாருங்க, 1 2 3 4, 1 2 3 4, 1 2 3 4 என்று நான்கு சீர்களை கொண்ட அடி வந்து அளவுத்து வந்திருக்குது. அதனால இதற்கு என்ன, ஒத்த அடிகளை கொண்டு மூன்றாய் வருவது ஆசிரிய தாழிசை அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். அந்த அடிப்படையில தான் இந்த எடுத்துக்காட்டு பாடல் அமைஞ்சிருக்கு. வானுர நிமிர்ந்தனை, திருமலை வந்து என்னது, வானலாவி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டாள் திருப்பாவையில கூட பாடியிருப்பாங்க. வானுயர நிமிர்ந்து காணப்படக்கூடியவனும் ஆகிய வையகம் அளந்தனை, இந்த உலகத்தை மூன்றடிகளால் வாமன் அவதாரம் எடுத்து அளக்கக்கூடிய சிறப்பு பெற்றவன். பால்மதி விடுத்தனை, பால் போன்ற ஒளி வீசக்கூடிய நிலவை விடுத்தவன். பல்லுயிர் ஓம்பினை, காத்தல் தொழிலை செய்யக்கூடிய பல உயிர்களை காத்தருளக்கூடிய பண்பினன். நீல் நிற வண்ணனின், நீல நிற மேனியை கொண்டிருக்கக்கூடியவனாகி உன்னுடைய நிறை கழலை, நிறைவோடு இருக்கக்கூடிய இணையான அந்த திருப்பாதங்களை தொழுதனம் வணங்கினம் என்று மூன்று அடியிலுமே ஒரே பொருளை குறித்த கருத்து தான் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இது தனியாக வந்த தாழிசை, ஆசிரிய தாழிசை. ஏன் ஆசிரிய தாழிசைன்றோம்? 4 சீர்களை கொண்ட 3 அடிகளும் அளவுத்து வந்திருக்கக்கூடிய காரணத்தால் இது ஆசிரிய தாழிசை என்று பொருள். இப்படி தனியாக வருவதும் உண்டு, ஒரு பொருள் மேல் 3 அடிக்கு வருவதும் உண்டு. அதனாலதான் தருக்கியல் தாழிசை. வெறும் ஆசிரிய தாழிசைன்னும் போது தனி தாழிசையா வந்திருக்கும். தருக்கியல் தாழிசை என்றால் தருக்கியல் என்பது ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வந்த தாழிசையாக கருதப்படும். இங்க எடுத்துக்காட்டு பாட்டை கவனிங்க. கன்று குணிலா கனியுகுத்த மாயவன் இன்று நம் மானுள் வருமேல் அவன் வாயில் கொன்றையின் தீங்குழல் கேளாமோ தோழி. பாம்பு கயிறா கடல் கடைந்த மாயவன் ஈங்கு நம்மானுள் வருமேல் அவன் வாயில் ஆம்பலம் தீங்குழல் கேளாமோ தோழி. கொல்லையம் சாரல் குறித்தொசித்த மாயவன் எல்லி நம்மானுள் வருமேல் அவன் வாயில் முல்லையம் தீங்குழல் கேளாமோ தோழி என்று ஒரு பொருளின் மேல் எல்லாமே இன்னிசை, அதாவது ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய கண்ணனினுடைய புல்லாங்குழலில் இருந்து வரக்கூடிய ஓசையை நாம் கேட்போமோ தோழி என்று ஒவ்வொரு பாடலையுமே கேட்போமோ தோழி, கேட்போமோ தோழி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. 3 பாடலுமே மாயவனை குறித்தது தான் பாருங்க. அப்போ ஒரு பொருள் மேல் 3 அடிக்கு, இது ஒரு பொருள், மாயவன் என்பது ஒரு பொருள், 3 அடிக்கு என்பது கொன்றையம், அடுத்து ஆம்பலம், முல்லையம், மலர்களை வைத்துக்கிட்டு வேற வேற மலர்களை சொல்லி 3 அடிக்கு ஒரு பொருளையே குறித்து வந்த காரணத்தால் இது தருக்கியல் தாழிசை. இப்ப இந்த பாட்டுக்கான பொருள் என்னன்னு பாருங்க. இந்த பாட்டுக்கான மைய பொருள் என்னன்னா, கண்ணன் வந்தால் அவன் வாயில் குழலிசையை கேட்போமோ தோழி. எங்க வந்தா? நம்ம ஆயர்பாடிக்கு கண்ணன் வந்தால் அவனுடைய வாயின் வழியாக வரக்கூடிய குழலிசையை நாம் அனைவரும் கேட்போமா தோழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் மேல 3 அடிக்கு வந்த தருக்கியல் ஆசிரியர் தாழிசை இது. இப்ப பாருங்க எப்படி 3 அடிக்கு வந்திருக்கு. கன்று குணிலா கனியுகுத்த மாயவன், யாரை குறிக்குது? திருமாலை குறிக்குது. கன்று குணிலான்னா என்ன? கன்றையே கனியை உதிர்க்கக்கூடிய கோலாக்கி அந்த பழத்தை உதிரச் செய்த, கனி உகுத்த பழத்தை உதிரச் செய்த மாயவன் ஒன்று. ரெண்டாவது பாட்டுல பாருங்க, பாம்பு கயிறா கடல் கடைந்த மாயவன். பாம்பை கயிறாகவும் மேருமலையை மத்தாகவும் கொண்டு கடல் கடைந்த மாயவன் அப்படின்னு சொல்லி நம்ம புராண செய்தியில பார்ப்போமே, அப்படிப்பட்ட சிறப்போடு இருக்கக்கூடிய மாயவன் திருமால். கொல்லையும் சாரல் குறித்தொசித்த மாயவன். கொல்லையும் சாரல்னா கொல்லைப்புறத்திலே இருக்கக்கூடிய குருந்த மரத்தடியை சாய்த்த மாயவன். அப்போ மாயவன் திருமால் என்பவனுக்கு அவருடைய சிறப்புகளை 3 அடிகளை சொல்லி இன்று நம்மானுள் வருமேல் அவன் வாயில். எல்லா இடத்துலையும் பாருங்க, இந்த வரி காமனாவே இருக்கும். இன்று நம்மானுள்னா இன்னைக்கு நம்மளுடைய ஆயர்பாடிக்கு வந்தால் அவனுடைய கொன்றை மலரை ஒத்த தீங்குழலை கேளோமோ தோழி. ஆம்பலம் தீங்குழல் கேளும். ஆம்பல்னா தாமரை மலர். தாமரை மலரில் இருந்து வரக்கூடிய ஓசையை கேளோமோ தோழி. முல்லையர் தீங்குழல் கேளோமோ, முல்லை மலரிலிருந்து அழகாக அந்த மலர் போன்ற ஓசையோடு இருக்கக்கூடிய புல்லாங்குழல் இசையை கேட்போமோ தோழி என்று இப்படியாக ஒரே பொருளை எடுத்துக்கொண்டு மூன்றின் அடிப்படையில் கூறக்கூடிய காரணத்தால் இது ஒரு பொருள் மேல் அடுக்கி வந்த ஆசிரிய தாழிசை. இது சிலப்பதிகார ஆய்ச்சியர் குரவையிலிருந்து இந்த பாடல் வந்து நமக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க திருமாலினுடைய செயற்பாடுகள் தான் இந்த பாடல்கள் எல்லாமே. அப்போ ஆசிரிய தாழிசைனா என்ன அப்படிங்கிறது இந்த காணொளி வழியா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தனித்தும் வரலாம், ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கும் வரலாம். தனித்து வரலான்றதுக்கு அவருடைய அவதார அடிப்படையில சொல்லியிருக்கிறோம். மூன்றடிக்கு வரலான்றதுக்கு அவருடைய புல்லாங்குழல் ஓசையை பற்றி சொல்லியிருக்கிறோம். நான் இங்க பாருங்க, இந்த ஒரு பொருள் மேல்ன்றதுக்கு அடிக்கோடு போட்டு காட்டியிருக்கிறேன். அது எப்படி மூன்று பொருளை அடுக்கி வந்திருக்குன்றதுக்கு இங்க அடிக்கோடு போட்டு காட்டியிருக்கேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இதுவரை நம்மளுடைய மொழியோடு பேசுபவள் என்கிற வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Bye bye, bye bye.